ஓம் நமச்சிவாயம். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நான் உங்கள் ஜோதிடர் MGK. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புது தொடர் ஆரம்பிக்க போகிறோம். புதையல் லாட்டரி யோகம் யாருக்கு, லக்ன வாரியாக பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு நினைவூட்டல், நான் இப்போ அரக்கோணத்துலேருந்து பேசுகிறேன். நிறைய பேர் ஆஃபீஸ், என்னுடைய அண்ணா நகர் ஆஃபீஸ் இதுலேருந்து காண்டாக்ட் பண்ணுறீங்க. நான் இப்போ ஆன்லைன் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். சென்னைக்கு வந்து நான் வர்ற விசிட் டைரெக்டாக பார்க்கணுன்னா நீங்கள் நான் சொல்லும் போது நான் டேட் அப்பாயின்மெண்ட் கொடுத்து நான் வர்றப்போ நம்ம மீட் பண்ணிக்கலாம். பதிவுக்குள்ளே போகலாம். மேச லக்னத்துக்காரங்களுக்கு வந்து புதையல் லாட்டரி யோகம் வரணுன்னா ஜாதகத்தில் எப்படி அமைப்பு இருக்குங்கிறத சின்ன விளக்கமாக பார்க்கலாம். சுக்கிரன் வந்து சிம்மத்தில், மேச லக்னமாக இருக்கணும். அவங்களுக்கு சுக்கிரன் சிம்மத்தில் இருக்கணும். அப்படி இருந்தாங்கன்னா இவங்களுக்கு கண்டிப்பாக லாட்ரி யோகம் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. புரிஞ்சுட்டிங்க இல்லையா? அடுத்தது, ஏன்னா நான் சொல்கிறத நீங்கள் உங்கள் சார்ட்டில் இருந்தால் பார்த்தா போதும், அது ஒரு அமைப்பு தான். அடுத்தது குரு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். குரு விருச்சிகத்தில் இருக்கிறாரா? குரு விருச்சிகத்தில் இருந்தாருன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் திடீர் பண வரவு இருக்குது. லாட்ரி வேறு, திடீர் பண வரவு ரெண்டும் ஒன்று தான் மீனிங்கு. லாட்ரினே நீங்கள் எஃபர்ட் போடணும். திடீர் பண வரவுனா அது எப்படியாவது உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். ஓகேங்களா? அதே மாதிரி சுக்கிரன் வந்து தனுசுல இருக்கிறாரா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ நான் சொல்கிறது எல்லாமே இந்த தனியாக கிரகங்கள் அது முழுசாக இருந்தால் அதோட பலன் அதிகம். செயற்கை பார்வைகளை பொறுத்து கொஞ்சம் மாறுபடும். சுக்கிரன் வந்து தனுரில் இருக்கிறாரா, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்னென்னா உங்கள் பூர்வீக சொத்து, மூதாதையார் சொத்து கண்டிப்பாக உங்கள் அக்கௌண்ட்டில் வந்துடும். நீங்கள் அதை கண்டிப்பாக ஒரு நாளாவது அனுபவிச்சிருவீங்க. ரைட்டு. இப்போ இப்படி ஆயிடுச்சுங்களா? சரி, இதை அடுத்து எப்படிலாம் இருக்கலாம்னா, குரு சனி சேர்க்கை, மேச லக்னம் எங்கேயாவது இருந்துட்டு போகட்டும். உங்களுக்கு குரு சனி சேர்க்கை இருந்தாலே என்ன அர்த்தம் அப்படின்னா, உங்களுக்கு கண்டிப்பான உங்களுக்கு மூதாதையாரோட சொத்து வந்துடும். ஏன்னா இது காலபுருஷ தத்துவத்தோடைய மொதல் வீடு இல்லைங்களா? அப்போ இது வந்து தர்ம கர்மாதிபதியோக முழுசாக செயல்படும். இந்த லக்னக்காரருக்கு குரு சனி சேர்க்கை எங்கே இருந்தாலும் ஏதோ ஒரு டச்சில் அதோட அளவீடுகளை பொறுத்து ஒரு பகுதி ஷேராவது வந்து உங்களுக்கு சேர்ந்துவிடும். இப்போ அடுத்தது வந்து என்ன பண்ணலாம்? அடுத்தது பார்த்திங்கன்னா குரு சனி சேர்க்கையை பார்த்துட்டீங்க, ரைட்டு. அடுத்தது சனி வந்து தனுர் வீட்டில் இருக்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பெரும் பொருள் வந்து கடின, நீங்கள் எந்த எஃபர்ட்டும் போடாமையே உங்களுக்கு ஒரு பொருள் வந்து சேர்ந்துடும். பத்தாம் அதிபதி ஒன்பதுக்கு வர்றாருன்னு வச்சுக்கலாம், சனி வச்சுக்கோங்க. அப்போ தனுரில் சனி இருந்தால் இவ்வளோ பெரிய யோகம் இருக்குது கண்டிப்பாக. சரி, அப்போ சனி மகரத்திலேயே இருந்தால் அங்கேயும் பெரிய பொருள் வரவு கண்டிப்பாக இருக்கிறது, உங்களுக்கு வந்துடும். பத்தில் சனி ஆட்சி பெற்று மேச லக்னக்காரங்களுக்கு இருப்பது நல்லது.
இப்போ அடுத்தது எப்படி எடுத்துக்கலாம்னா, சனி வந்து எந்த ரெண்டு ஆட்சி வீடு இருக்கு இல்லைங்களா, மகரம் இருக்குது, கும்பம் இருக்குது, அதை விட்டால் உச்சம் துலாத்தில் ஆகுது. இந்த மூணு இடத்துலையும் சனி இருந்தாலும் இவர்களுக்கு பெரும் பொருளாதாரம், பெரும் திடீர் பண வரவு கண்டிப்பாக அமையும். ஏதோ ஒரு வாழ்க்கையில் ஏதோ ஒரு கட்டத்தில் அந்த தனி தசாபுத்தி அந்த அந்த இதில் வந்து டச் ஆகும், உங்களுக்கு கிடச்சிரும் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். சரி, இறுதியாக ஒன்று பார்ப்போம். சனி குரு சேர்க்கையை பற்றி சொல்லிட்டேன். சரி, எங்கே இருந்தாலும் பணம் வரும். அந்த சனி குருவோட செவ்வாய், லக்னாதிபதி செவ்வாய் சேர்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு என்னென்னா கிடைக்கிற பொருள்லாம் கிடைக்கிறதெல்லாம் சொன்னதெல்லாம் உண்மைதான். இவங்க தான் இவங்களோட ஏ சத்ருக்களுடைய சொத்து இவங்களுக்கே வந்து சேர்ந்துடும். அந்த மாதிரி அதிர்ஷ்டசாலிகள். என்ன நண்பர்களே, மேச லக்னக்காரங்களுக்கு லாட்ரி அல்லது புதையல் யோகம். இப்போ புதையல்ங்கிறது இல்லை, திடீர் பண வரவும் வச்சுக்கலாம். இந்த இன்சூரன்ஸ் அந்த இது இதெல்லாமே வந்து இதில் சேர்ந்து வர்றது தான். திடீர் பண வரவு, அதாவது நமக்கு அனாதை சொத்து வர்றது எல்லாமே இந்த மாதிரி இதில் வர்றது, பினாமி எல்லாமே இந்த மாதிரி புதையல் லாட்ரி யோகத்தில் வர்றது தான். பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பதிவை நீங்கள் மட்டும் பார்த்து இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் வெறும் ஜோதிடம் மட்டும் இல்லாமல் என்னுடைய மற்ற சிந்தனைகள், அனுபவங்கள், கவிதைகள் எல்லாத்தையும் உங்களோட படைச்சிட்டு தான் வந்துட்டுருக்கேன். என்னை இதுகாரும் உங்களுடைய அன்பு செலுத்தி என்னை இந்த இந்த தொலைவுக்கு கொண்டு வந்தமைக்கு மு முதற்கண் நன்றி தெரிவித்து என்னை மீண்டும் வளர வைக்குமாறு அன்புடன் கேட்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் MGK. நன்றி, வணக்கம்.